மதிப்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எப்போவுமே ராசி பலன்கள் பன்னிரெண்டு மாதமும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் மாற்றம் ஒன்றும் வரவில்லையே. ஆட்டோமேட்டிக்காக நான் செய்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், கடன் பிரச்சனை சிக்கி தவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், என்னை ஏமாத்துறவங்க ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, நான் வாழ்க்கையில் போராடிக்கிட்டு தான் இருக்கிறேன். அதாவது எனக்குன்னு ஒரு சந்தோஷம், மனமகிழ்வு அப்படிங்கிறது கிடைச்ச பாடும் இல்லை. ஆனால் ராசி பலன் மட்டும் மாதம் மாதம் பக்காவாக போகுது அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்கலாம். உண்மைதான், நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி மிக மிக அற்புதமான நல்ல கேள்விதான், மறுக்க முடியாது. ஆனால் நீங்கள் கேட்குற கேள்விக்கு கட்டாயம் பதிலும் சொல்லித்தான் ஆக வேண்டும். கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது அந்தந்த ராசியில் அந்தந்த கிரகங்கள் பயணிக்கின்ற காலகட்டத்தில் கொடுக்க வேண்டிய பலாபலனை கொடுத்துத்தான் தீரும். அந்த விதத்தில் கிடைக்கக்கூடிய பலன்கள் யாருக்கு போய் சேரும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது. இந்த சுப பலன்களை பெறக்கூடிய அமைப்பில் அந்த ராசிக்காரங்களுக்கு, இப்போ உதாரணமாக உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் இந்த கோச்சார பலனை வாங்கி உங்களுக்கு பயன்பாட்டுக்கு கொடுக்கின்ற நிலைமையில் இருக்கணும். அப்போது துலாம் ராசி நண்பர்களுக்கு நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் ரொம்ப யோகமானதாக இருந்துட்டால் இதில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸாக இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் அதற்கு மாற்று பலன்கள் தான் நிச்சயம் உண்டு. அந்த விதத்தில் வந்து நாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். சரி, இதை எப்படிங்க நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து நம்ம பலாபலன் அடையிறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நிச்சயமாக ஒரு சுய ஜாதகத்தை கண்டிப்பாக ஒரு பார்வை பார்த்து இதுக்கு அதுக்கு மேட்சாகுதா அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். பொதுவாக கொடுத்த பலனை வச்சு நம்ம எந்த ஒரு முடிவுக்கும் வரக்கூடாது. ஆனாலும் கோடான கோடி துலாம் ராசி நபர்களில் கண்டிப்பாக ஒரு சில லட்சம் பேர்களுக்காவது இந்த பலன் பொருந்தித்தான் தீரும். எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியாது இல்லையா? அந்த விதத்தில் இந்த கோச்சார பலனையும் நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகளும் இது சேர்ந்து அந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த சுப பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு, எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். அதாவது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த துலாம் ராசிக்காரவங்களுக்கு இருந்து கொண்டே இருக்குது. ஆனால் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் ஜாக்பாட் எல்லாம் எப்போ கிடைக்குதுன்னு அப்படின்னு சொல்லி கரெக்டாக தீர்மானிக்க முடியாத ஒரு சூழ்நிலை மட்டும்தான் இருக்கும். கட்டாயம் இந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு போகும் முன்பே ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்காமல் விடமாட்டார். பணம் பொருள் செல்வாக்கியத்தை பெற்றே தீர்வீர்கள். அதேமாதிரி ஆறாம் இடத்தில் இருக்கின்ற ராகு பகவான் அவர் பயிற்சியாகி ஐந்துக்குள் வருவதற்குள் உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு வாய்ப்பை கொடுத்து விடுவார். அப்போ பணம் பொருள் செல்வாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பில் தான் இந்த கிரக அமைப்புகள் இருக்குது. அப்போது இந்த பிப்ரவரி மாதம் கிரக அமைப்புகள் பார்த்தாக்கா துலாம் ராசிக்கு நான்காம் இடத்தில் சூரியன் புதன் இருப்பாங்க. அஞ்சாம் இடத்துல அன்றைய கோச்சார சந்திரன் சனி சேர்ந்திருப்பாங்க. ஆறாம் இடத்துல சுக்கிரன் ராகு இணைந்து பயணிப்பார்கள். எட்டாம் இடத்தில் குரு பகவான், ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய், பனிரெண்டாம் இடத்தில் கேது பகவான். இது வந்து இந்த மாதத்து தொடக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள். இந்த கிரக அமைப்புகள் வந்து பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள். இரண்டாவது வாரத்துக்கு பிறகு இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்டால், சூரியன் புதன் இவர்கள் ஐந்தாம் இடத்தில் சனியோடு சேர்ந்திருப்பார்கள். இது ஒரு அமைப்பு. இந்த அமைப்பில் இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்? ராசி அதிபதி ஆறில் மறைகிறாருங்க, என்ன பலன் கிடைக்கும்? ராசி அதிபதி ஆறில் மறைகின்ற பொழுது இந்த வீடு கொடுத்த குரு பகவான் அங்கே சுக்கிரனுடைய வீடான ரிஷபத்தில் இருக்கின்றார். அப்போ குரு எட்டாம் இடம் ரிஷபத்தில் இருக்கின்றார். அந்த குருவனுடைய வீட்டில் ரிஷபத்தினுடைய அதிபதி அப்படிங்கிறது இந்த சுக்கிரன், உங்களுடைய ராசி அதிபதி, அவர் ஆறில் இருக்கிறார். அப்போ குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. அசுர குருவும் தேவகுருவும் பரிவர்த்தனையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பலன் எடுத்துக்கலாம். அப்போ இந்த இடத்தில் சுபகிரகங்கள் எல்லாமே ஆறு எட்டில் மறையுதே, இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது? இங்கே தான் ஒரு விஷயத்தை நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். ஜோதிட சாஸ்திரத்தில் மூணு ஆறு பதினொன்று உபஜயஸ்தானங்கள், மூன்று ஆறு பதினொன்று உபய உபஜயஸ்தானங்கள். அந்த உபஜயஸ்தானத்தில் ஆறாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது மிகவும் சிறப்பு. அப்படின்னு என்னங்க அர்த்தம்? கடினமான உழைப்புக்கு ஈடு இணை ஏதுமில்லை அப்படிங்கிற மாதிரி அந்த உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பன்மடங்காக தமக்கு தரக்கூடிய அமைப்பில் இந்த சுக்கிர பகவான் செயல்படுவார். இங்கே சுக்கிரன் அவர் பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வை அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அப்போ பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பயணங்கள், அயன சயன சுகபோகம், மோட்சம், இறைபக்தி அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் இருக்குது. வெளியூர் வெளிநாடு வேலை வாய்ப்புகள், பயணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அப்போ எதை செய்தாலும், எந்த ஒரு வேலையை செய்தாலும் சுபத்துவம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அப்போ எல்லாமே சுபவரயம். அப்போ அசையும் சொத்துக்களை வாங்கக்கூடிய அமைப்பு ஆறாம் இடம், அசையாத சொத்துக்களை வாங்கக்கூடிய அமைப்பு எட்டாம் இடம். குரு பகவான் எட்டில் இருந்தால் அசையாத சொத்துக்கள் லாபம் உண்டு. இங்கே சுக்கிரன் ஆறாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது அசைகின்ற சொத்துக்களின் மீது நமக்கு பலன் இருக்குது. அப்படின்னு என்னது, ஒரு பொன் ஆபரணத்தின் மீது நம்ம வந்து முதலீடு பண்ணியிருக்கிறோம், அது ரொம்ப நாள் கழிச்சு அந்த முதலீடை எடுத்து வேறு ஏதாவது பண்ணி நமக்கு பணம் தேவைப்படுது, ஒரு மாற்று வழி பண்ணலாம்னால் அதுக்கு இந்த காலகட்டம் தான். அப்போ ஒரு தங்க காசு நாணயம் அதில் எல்லாம் நம்ம ஒரு இது முதலீடு பண்ணியிருக்கிறோம், அது நமக்கு ஏதாவது பயனுள்ளதாக இருக்குமா? அது இப்போது அதை எடுத்து ஏதாவது ஒரு சுப செலவுக்காக நீங்கள் அதை வந்து செய்வீங்க அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். இந்த இடத்தில் ஆறாம் இடத்துல ராகு சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு விதத்தில் எப்படி கடுமையான உடல் உழைப்புக்கு ஊதியத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால நிச்சயமாக நல்லதொரு இடமாற்றம், நல்லதொரு பொருள் சேர்க்கையெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நல்லதொரு சர்வீஸ் அப்படிங்கிறது அதான் இடமாற்றம், இந்த இடத்துக்கு இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் நல்லது ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அமைப்பிலெல்லாம் இந்த காலகட்டங்கள் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
எட்டாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் நமக்கு வந்து அவமானத்தை ஏற்படுத்துவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை நாம் நினைச்சிடக்கூடாது. இவர் மூணுக்கும் ஆறுக்கும் உரியவர். மூணு ஆறு உபஜயஸ்தானம் தான் அதனுடைய அதிபதி அப்படிங்கிறது குரு பகவான். இங்கே எட்டில் இருக்கின்றார். எட்டாம் இடம் பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை கொடுக்கக்கூடிய இடம். இந்த இடம் ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிறனால ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நமக்கு எப்போதும் ஒரு சின்ன சின்ன பயங்கள் அப்பப்போ வந்து போயிட்டே இருக்கும். அதுக்கு தெய்வ வழிபாடு சிறப்பான பலனை தரும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அப்போ மூணாம் இடம் முயற்சி, ஆறாம் இடம் கடின உழைப்பு, அதற்கேற்ற ஒரு வெற்றியை, ஒரு புகழை, ஒரு பதவியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் எட்டில் குரு பகவான் இருந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நம்மளை நல்லா வச்சிருப்பார் அப்படிங்கிறது தான். அப்போ பணம், பொருள், செல்வாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஆறில் இருக்கின்ற சுக்கிரன் ராகு இணைந்து இந்த பொருள் செல்வாக்கியத்தை கொடுப்பார்கள். அப்போ நிச்சயமாக துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒரு மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. தொட்டது துலங்கும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில அமைப்புகள் அதுதான். அப்போ நமக்கு ஒரு சந்தோஷம், மனமகிழ்வு அப்படிங்கிறது இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சூரியன் புதன் நான்காம் இடத்தில் நல்லதொரு அமைப்பு தான். நான்காம் இடத்தில் சூரியன் இருக்கின்ற பொழுது தாயார் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் நாம் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி அங்கே புதன் யார் உங்களுக்கு பாக்கியாதிபதி அண்ட் பன்னிரெண்டாம் அதிபதி. இங்கே நாலில் புதனோ சூரியனும் புதனும் இணைந்திருக்கின்றார்கள். சுகஸ்தானம் வலுப்பெறுகின்றது. அப்போ எதையும் நுண்ணறிவு திறனோடு செயல்பட்டு உங்களுக்கான வண்டி, வாகன அமைப்புகள், சொத்து, பத்து, நிலங்கள் எல்லாம் நாம் வாங்கி பயன்ப பயன்படுத்துவோம் அப்படிங்கிறதா. இந்த இடத்துல இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சனி புதன் இணைந்து அஞ்சல் இருக்கின்ற பொழுது இங்கே காலி மனை வாங்கும் யோகம் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். கட்டாயம் நம்ம வந்து ரொம்ப நாளாக இடம் வாங்கிட்டு இருக்கணும், இடம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறேன், அந்த இடம் எப்போ நான் வாங்குவேன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக அந்த வாய்ப்பு கைகூடும். அப்போது இந்த புதன் அப்படிங்கிறது காலி இடம், சனி அப்படிங்கிறது அந்த இடத்துக்கான அதிபதி அப்படிங்கிறனால நிச்சயமாக நம்ம வாங்குவோம். அப்போ உழைப்பின் மூலமாக வரக்கூடிய பணத்தில் இந்த காலி மனை அப்படிங்கிறது இந்த துலாம் ராசி நண்பர்கள் வாங்குவாங்க. அப்படியும் சில பேருக்கு என்ன நடக்கும்னா, ஒரு நல்ல வீட்டுக்கு போய் ஒரு நல்ல வாழ்வாதாரத்தை நம்ம தேடக்கூடிய அமைப்பிலெல்லாம் ஒரு நல்ல ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். நீண்ட நாட்களாக வாடகை வீட்டில் இருக்கிறேன், ஒரு ஒத்தி வீடு வாங்க போகிறேன், வாடகை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குன்னா கட்டாயம் அங்கே போவீங்க. அது இந்த காலகட்டத்தில் நடந்தே தீரும். இப்படியாக சுப பலன்கள் நிறைய உண்டு. அதே மாதிரி அசையும் சொத்துக்கள் ஒரு அப்படிங்கிறது இந்த ஆடை ஆபரணங்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். அசையாத சொத்துக்கள் அப்படிங்கிறது நிலம்புலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதான் நான்காம் இடத்துல புதன் சூரியன் அப்படிங்கிறது ஆரம்பத்தில் இருப்பாங்க. அப்போ சுகஸ்தானத்தில் ஏதாவது ஒரு மண்மனை யோகங்கள் நமக்கு ஏற்படும். அப்போ காலிமனை யோகம் நிச்சயமாக உண்டு. அசையாத சொத்து நம்ம வாங்கி போடக்கூடிய அமைப்பில் இருப்போம். தூரதேச பயணங்கள், வெளிநாடு வாழ் பயணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சிறப்பு தரும். அது மட்டும் அல்லாமல் எந்த சூழ்நிலையிலும் நாம் இந்த பிப்ரவரி மாதத்தில் தோற்க போகிறது கிடையாது. பொருளாதார ரீதியாக பின்னடைவை நம்ம சந்திக்க மாட்டோம். கொடுக்கல் வாங்கல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடனை தீர்க்கக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக பலாபலன் கிடைத்தே தீரும். போட்டித் தேர்வுகள் கண்டிப்பாக கலந்து கொண்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் இருக்கும். எதிரிகள் அப்படிங்கிறது நமக்கு இப்போ சூன்யமாக செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, நம்மளை எதிலையும் முன்னேற்ற விடாமல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அவங்களாலேயே நம்ம தொல்லைகளை அனுபவிச்சுட்டேன், இவங்க பிரச்சனை எப்போ தான் தீருமோ அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த தொந்தரவுகள் அப்படிங்கிறது இருக்காது. அதே மாதிரி உழைப்பில் கட்டாயம் வெற்றி உண்டு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நோய் நொடி உபாதைகள் அப்படிங்கிறத நமக்கு பிரச்சனைகள் கொடுக்க போகிறது கிடையாது. கொஞ்சம் நம்ம நல்லா தான் இருப்போம். மற்றபடி வந்து நிறைய செலவுகள் அப்படிங்கிறது ஆகிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அதுக்கான பண வரமும் இருக்கும், செலவும் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் ஆறில் இருக்கும்போது கடன் வாங்கத்தான் வைப்பார். கட்டாயம் எப்படினாலும் பற்றாக்குறைக்கு கடன் வாங்க வச்சிருவார். அந்த கடனை கொடுக்குற அமைப்பில் ஆள்களும் நமக்கு வந்துடுவாங்க. ஆனால் அதை சுப செலவாக தான் மாற்றுவோம். தேவையில்லாத கடன் அப்படிங்கிறது வராது. அப்போ இந்த காலகட்டத்தில் கடன் புதிதாக ஏற்படும். அந்த புதிதாக ஏற்படக்கூடிய கடன் அப்படிங்கிறது நமக்கு சிறப்பான பலனை தரக்கூடிய அமைப்பில் உங்களுடைய தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணிக்கிறவங்க. இதுதான் இந்த மாதத்தில் உங்களுக்கு மிக மிக சிறப்பான பலன் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற வேண்டியது. அப்போ துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்காவிட்டாலும், மிகப்பெரிய இழப்பீடுகளை கொடுக்காவிட்டாலும், மிகப்பெரிய செல்வத்தை கொடுக்காவிட்டாலும், ஏதோ ஒரு நடுத்தரமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஒரு மீடியமாக நம்ம பயணிக்க போகிறோம். அதாவது அலட்டல் பிளட்டல் இல்லாமல், ஒரு மன உளைச்சல் இல்லாமல், புரியுதுங்களா? இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் தான் நம்ம ஒரு சமநிலையாக நம்ம பயணிக்க போகிறோம். அப்போ தெளிந்த நீரோடையாக இந்த மாதம் இருப்போம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்போது எல்லாம் நல்லதாகவே இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். அப்போது இந்த மாதத்தில் உங்களுக்கான பொருளாதாரம் வரும். அந்த பொருளாதாரத்தை வைத்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். பணவரவு வரும். அந்த பணத்தின் மூலயமாக உங்களுக்கு உங்களுடைய வீட்டில் நடக்கக்கூடிய சுப மங்கள நிகழ்வுகளுக்கெல்லாம் செலவு செய்து ஒரு சுப செலவாக மாற்றிக்கிருவீங்க அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதான் நான் சொல்லிட்டேனே, அதாவது அசையும் சொத்துக்கள் அசையாத சொத்துக்கள் எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அப்போ நீண்ட கால கனவுகள் அப்படிங்கிறது இருக்கும் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் நிறைவேற்றக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் இருக்கும். அப்போது பிப்ரவரி துலாம் ராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான மாதம் என்றே நாம் சொல்லிக்கொள்ளலாம். மற்றபடி நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.